ஆண்டாள் கோவில் கோபுரம். நம்ம இப்போ நிற்கிறது திருப்பாற்கடல், ஆண்டாள் கோயில் பக்கத்தில் உள்ள திருப்பாற்கடல். இது அந்த கோயில் முன்னாடி வந்து ரொம்ப பராமரிப்பு இல்லாமல், சுற்றுச்சுவர் இல்லாமல் ரொம்ப வறண்டு கிடந்தது. இப்போ பராமரித்த பிறகு கடல் போல காட்சியளிக்குது. இதில் நிறைய மீன்கள் விட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த கடைசி முனை, அதாவது தென்கிழக்கு முனையில் நிற்கிறோம். இது வந்து தென்கிழக்கு முனை. பாருங்க எப்படி சூரியன் வந்து நம்மளை அலங்கரிக்க பாருங்க. இப்போ தென்கிழக்கு, இது வந்து தென்கிழக்கு முனை. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சிறு விளக்கு தண்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. அடுத்து இதில் வந்து தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா நிறைஞ்ச தண்ணி வெளியேறதுக்கு ஏதுவாக இங்கே இந்த பக்கத்தில் இதில் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதில் நிறைய மீன்கள் வந்து விட்டுருக்குறாங்க பாருங்க. தண்ணி வற்ற தொடங்கி இருக்குது, தெளிவாக தெரியுது பாருங்க. நம்ம ஆண்டாள் கோவில் கோபுரம், அதுக்கு பின்னால் இருக்கிறது தான் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் இந்த சூரியன் தெரியுது பாருங்க, அதுதாங்க மேகமலை. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த மேகமலைக்கு மேலே சூரியன் இருக்குது பாருங்க. கீழே நம்ம திருப்பாற்கடல், எவ்வளோ அழகிய எழில் மிகுந்த காட்சி. இது வந்து வடக்கு, அதோடைய கோபுரம் பாருங்க. அது ஒரு வடக்கு நோக்கி ஒரு அருமையாக கட்டப்பட்டிருக்கிற மிகப்பெரிய கோபுரம். இது வந்து மேற்கு, இது மேற்கு நோக்கி இருக்குது. மேகமலை, மேகமலை மேற்கு நோக்கி இருக்குது. அந்த சூரியன் மறையிற போகிற இடம் இருக்குது. இதுக்கடுத்து அப்படியே அப்படியே தென்மேற்கு, தென்மேற்கு வந்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்க. தென்மேற்குல என்ன தெரியுது உங்களுக்கு தெரியுதா? அதுதாங்க மடவார் வளாகம் சிவன் கோவில், வைத்தியநாத கோயில் பாருங்க. இப்போ நம்ம இதில் வந்து நிறையா மரங்கள், செடி கொடிகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுகளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதெல்லாம் தாத்தா தாத்தா செடின்னு சொல்கிறது பாருங்க. மீன்கள் நல்லா பெரிய பெரிய மீன்கள் இருக்குது, நிறைய பிடிச்சிருக்காங்க. இப்போ சின்ன மீன்களும் விட்டுருக்குறாங்க. நம்ம இன்னைக்கு இதில் வச்சிருக்கிற மீன்கள் இப்போ சுற்றி இதில் வந்து நல்லா வலைகள் போட்டு, இரும்பு வளையம் போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பாருங்க, வேங்கை மரக்கன்று.
இது வந்து இந்த மரம் நம்ம புன்னை மரம் பாருங்க. இங்கே இருக்கிறது நறுவிலி மரம். இந்தா நறுவிலி மரம் எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு பாருங்களேன். பூத்திருக்கு, காய்ச்சிருக்கு பாருங்க. இது நறுவிலி மரம் நல்லா பிசு பிசுன்னு, இதை மூக்குச்சளி மரம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, பசை மாதிரி ஒட்டிருக்கு பாருங்க. இந்தா நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிடும்போது அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். மூக்குச்சளி மரம் நிறைய மருத்துவ குணம் கொண்டது. இதோடைய பட்டை, இலை, வேறு, பழம் எல்லாமே நல்ல மருத்துவ குணம் கொண்டது தான். பாருங்க, மூக்குச்சளி மரம், நறுவிலி மரம். இது நரி விழின்னு சொல்லுவாங்க. நரியோட கண்ணு இருக்க மாதிரியும் இருக்குது. சாப்பிட்றீங்களா நறுவிலி மரம்? நல்லது. அத்தி மரம், வாதாங்கொட்டை, நிறைய இந்த மரம் இருக்குது. ஆமணக்கு, இது இழுப்பை பாருங்க. இது பூவரசு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது வந்து சிறு குரங்கின் பழம் அல்லது சிறு பூனைக்காளி, பூனை புடுக்கன் அப்படிம்பாங்க. இந்த கொடி நிறையா இருக்கு பாருங்க. அதோடைய பூ அழகாக இருக்கும். லட்சக்கட்டை கீரை. யாருமே பார்வையாளர்கள் இல்லையா? வாங்க இங்கே பாருங்க, சொர்க்க மரம். இதாங்க சொர்க்க மரம். நிறைய மீன்கள், பெரிய பெரிய மீன்கள் இருக்கு பாருங்க. இந்தா இந்த கீரை தாங்க நம்ம கல்லடப்புக்கு, அதாவது உப்புச்சத்துக்கு நல்லதுங்கிறாங்க. மூக்கிரட்டை கீரை நிறையா இருக்குது.
இதாங்க மூக்கரட்டை கீரை. மாமரமும் வச்சுருக்காங்கங்க. இங்கே பாருங்க, யாரோ சில நல்லர் இருக்காங்க. புளிய மரம்,
ஏ அவன்ட.
மலைவேம்பு. மலைவேம்பு எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. மலைவேம்பு நிறையா அந்த குழந்தை பேருக்கு நல்ல மருந்து தான். அதோட எண்ணெயையும் பயன்படுத்தலாம், அதோடைய பூ, இலை, காய் எல்லாமே பயன்படுத்தலாம். மலைவேம்பு ஒரு சிறந்த மருத்துவ குணம் கொண்ட மரம். இது புங்க மரம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். புங்க மரம் வந்து ஆக்சிஜன் அதிகமாக கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம இதுவே நல்ல மரம் தான். பூவரச மரமே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. உள்ள அது ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்களேன். இந்தா பூவுக்கு அரசன் பூவரசன். கோவைப்பழம், எருக்கலை, ஏழைக்கு வைத்தியம் எருக்கு, ஏழைக்கு உரம் எருக்கு. எருக்கு வந்து எருமை மாட்டு சாமிக்கு சமம்னு சொல்லுவாங்க. எருக்கலை எருமை மாட்டு சாணிக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்தா இருக்கு பாருங்க குரங்கு பழம். குரங்கு பழம் தான் நல்லா இனிக்குங்க, அவ்வளோ இனிக்கும். அதே போல் அவ்வளவு இனிமையாக இருக்கும். குரங்கு பழம் நிறையா இருக்குது. குரங்கு பழத்தோட காயை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அது வந்து விஷம்னு சொல்கிறாங்க. ஆனால் பழம் சாப்பிட்லாம். இந்தா இருக்குல்ல, நம்ம நிறைய பழம் பறிச்சிருக்கிறோம் பாருங்கள், நிறையா இருக்குது. குரங்கு காய், குரங்கு பழம். அது மாதிரி இந்தக்கு நம்ம கோவக்காயும் இருக்குது, கோவப்பழமும் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த குளத்துல வந்து இப்போ தான் மூலையில் செவ்வாம்பல் இருக்குது. ஆம்பல் மீன்கள் பாருங்கள், பெரிய பெரிய மீன்கள். இந்த 9 நிமிட காணொலியில் ஒருத்தர் கூட பார்க்கலையா? ஆச்சரியமாக இருக்குது. யாராவது இருக்கீங்களா? இருந்தால் வாங்க. இது ஒரு கொன்றை.
அது வந்து தர்ப்ப புல், தர்ப்பையில் அது வந்து சம்பு புல், மன்னிக்கவும், சம்பு புல், தர்ப்ப புல்லுங்கிறது வேற. மீன் பாருங்க, எவ்வளோ பெரிய மீன்கள், எவ்வளோ மீன் இருக்குன்னு. நம்ம முழு காட்சியும் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது கிழக்கு பக்கம். இந்த மூலையிலேருந்து இங்கே பார்த்தோம்னா நம்ம ஆண்டாள் கோவில் கோபுரம் தெரியும். இங்கே பாருங்க, அந்த தெரியுதா அந்த போலுக்கு நேர பாருங்க. இந்த பூங்கா இதுலேயுமே நம்ம குடியார் படுத்து கிடக்காரு. இங்கே பாருங்க, மீன்கள் நல்லா பெரிய பெரிய மீன் கிடக்குது. அந்த அதான் பூ, சிவப்பு ஆம்பல், செவ்வாம்பல் மொட்டா இருக்குது. அதில் பாருங்க, கொக்கு பாருங்க எப்படி மீன்களை கொத்தி கொத்தி சாப்பிடுதுங்க.
என்னன்னு வந்தாங்க, திருப்பி போட்டுட்டாங்க. இந்த மாதிரி வந்து சும்மா கிளீன் பண்ணிருப்பானுங்க, ஏதாவது பார்த்துருப்பானுங்க.
இது ஒரு வகை புடலை, பேய் புடலைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த புடலையை வந்து நம்ம குளிக்கிறதுக்கு அதோட இதை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம மேற்கு முனைக்கு வந்துட்டாங்க. பாருங்க, பாருங்க, இதுவும் இலுப்பை மரம் தான். இது நல்லா அப்படியே தளதளன்னு இருக்கு. இலுப்பை நல்லா வளர்ந்துருக்கு. அங்கிட்டலாம் தண்ணி இல்லாமல் இருக்குது. இது வந்து ஆலமரம், நவா மரம், நாவல் மரம், நவாப்பழ மரம் நிறைய போட்டிருக்காங்க. இந்தா இருக்குது, நிறைய மரங்கள் இருக்காங்க. இதை வந்து சீர்படுத்துகிற வேலையும் நடக்குது. கொடிக்கா மரம், கொடிக்கா புளி மரம். இது ஒரு வகை தூங்கு மூஞ்சி மரம்னு வச்சுக்கோங்களேன். நாவல் மரம், நவா மரம். இது பாருங்க, புன்னை மரம், நிறைய சின்ன சின்ன புன்னை மரங்கள்லாம் இருக்குது. இந்த கண்ணு வச்சுருக்காங்க இப்போ பாருங்க. என்ன தூய்மை இல்லாமல் இருக்குது, அடிக்கடி தூய்மைப்படுத்தணும். அது மாதிரி கழிவு தண்ணிகளை வந்து வரவிடாமல் தடுக்கணும். மழை தண்ணி மட்டும் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தான் இதோடைய தூய்மை வந்து பாதுகாக்கப்படும், புனிதத்தன்மை பேணப்படும். எவ்வளோதான் இது பண்ணாலும் நம்ம மீன் வளர்க்கும் போது மீன் நிறையா வளர்க்குறாங்க, கெமிக்கல் போடுறாங்க, உணவுகள் போடுறாங்க. அதை வந்து இயற்கையாகவே வளர்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, நிறைய அது மாதிரி இங்கே கூடுகள் கட்டியிருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்போ பார்க்குறது கிழக்கு பக்கம், இது வடக்கு பக்கம். அந்த தானி போதா அந்த வண்டிகள் போகுது பாருங்க, அது வந்து தொடர்வண்டி நிலையம் போகும் சாலை. பாருங்க, இந்த மரத்தில் எவ்வளவு பறவைகள் கூடு கட்டியிருக்குன்னு பாருங்க, அவ்வளோ பறவைகள். அதே மாதிரி அந்த இலைகளில் அதோடைய எச்சம் அது இதுன்னு பட்டு வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு பாருங்க. இதெல்லாம் அத்தி மரம், இது புங்க மரம். இது வாகை மரத்தில் நான் பார்த்த அளவில் வாகை மரத்தையுமே பறவைகள் வந்து கூடு கட்டுறதுக்கு பயன்படுத்துது. பாருங்க, வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு பாருங்க, எப்படி வெள்ளை வெள்ளேன்னு அதோட எச்சங்கள். அந்த அதில் மேலே கூடு இருக்குது. நிறைய அந்த நீர்க்காகைகள் கூடு கட்டியிருக்குது. அதேமாரி பெரும்பாலான இதில் வந்து என்னென்னா, எந்த மரத்தை வந்து பயன்படுத்துது அப்படின்னா அரச மரத்தில் கூடு கட்டுது. அரச மரம் நல்லா இருக்கும் போல். ஏன்னா அங்கே பாருங்கள், இந்த மரத்தில் அவ்வளோ கூடுகள் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு நேரடியாக காட்சி பார்க்குறேனே. பறவைகள் கூடு கட்டுறதுக்கு உகந்த மரமாக நான் என்ன பார்க்குறேன்னா, ஆலமரம் பார்த்துருக்கேன், அரச மரம் பார்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த வாகை மரமும் பார்த்துருக்கேன். இது வந்து தீக்குச்சி மரம் அப்படிங்கிற மாதிரி அந்த மரம் மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் கூடு கட்டி இருக்குது. ஆனால் அரச மரத்தில் நிறையா கூடு கட்டியிருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து அரச மரம். இந்த மரத்தில் நிறையா கூடு இருக்குது. இந்தா மேலே அங்கே பாருங்க, அந்த எத்தனை கூடு இருக்குன்னு பாருங்க. 1 2 3, நிறைய 7 8 10 இருக்குது. நிறைய கூடு இருந்தது. இப்போ கூடுகள் குறையா இருக்குது. ஆனால் இதில் கூடு நிறைய கட்டியிருந்தது. அந்த மரம் பாருங்க, அதுலேயும் கூடு கட்டியிருக்கு மேலே. அதில் வௌவாலும் நிறையா இருக்குது. அது இந்த அசோக மரத்தில் வௌவால் நிறையா இருக்குது. இதில் நிறையா அரச மரத்தில் வௌவால் இருக்குது. இந்தா ஆண்டாள் கோயில் பாருங்க,
அது முடிஞ்சா?
அரச மரம். இப்போ நம்ம வடகிழக்கு மூலைக்கு வந்துட்டோம். அது தெற்கு பக்கம்ங்க, இது வடகிழக்கு மூலை, அதாவது ஈசான மூலை.
இந்த பக்கம் வந்து வண்டிகள், வாடகை வண்டிகள் வந்து நிறுத்தியிருக்காங்க வடக்கு பக்கத்தில். பாருங்க, இருட்ட போகுது. பாருங்க, முழுமையான வடிவத்தை நம்ம உங்களுக்கு காட்டியாச்சு. குப்பைகள் தான் அப்படியே நிறையா போட்டு ஆக்கியிருக்காங்க. அந்த தெரியுதா ஆண்டாள் கோவில் கோபுரம். திருப்பாற்கடலை முழு அளவில் நம்ம பார்த்துருக்கோம். கல்யாண முருங்கை நிறையா நட்டிருக்காங்க. இப்போ கம்பை ஊனி வச்சாலே தழுத்துரும், தழுத்துருக்கு பாருங்க. முள் முருங்கைன்னு சொல்லுவோம். இந்த முள் முருங்கை நிறையா இப்போ தான் வச்சது, ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கும் முள் முருங்கை. அந்த கொக்கு பாருங்க, மீனுக்காக காத்திருக்கு. அந்த எவ்வளோ கூர்மையாக இந்த பாட்டில் தண்ணி அடிச்சிட்டு பீர் பாட்டில் போட்டிருக்காங்க பாருங்க, அது மிதக்குது பாருங்க. நம்ம இப்போ வெளியே போக போகிறோம். இது வந்து நகராட்சி அலுவலகம். இது வந்து கிழக்காம அந்த வண்டி வர்றது வந்து தொடர்வண்டி சாலை, திருவில்லிபுத்தூர் தொடர்வண்டி சாலை. மிக்க நன்றி, வணக்கம்.